Welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் Product review அப்படிங்கிற கேட்டகரியில் calci power அப்படிங்கக்கூடிய புதிய வகையான கால்சியம் நைட்ரேட்டுடன் கூடிய நுண்ணூட்டங்கள் கலந்த கலவையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிறது மூணு விஷயத்தில் வந்து மற்ற ஃபெர்டிலைசரோட சேராது. ஆனால் இந்த ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது என்டையராக எது கூட வேணுமோ பிளண்ட் ஆகிற மாதிரி எளிபில் ஈஸியாக எடுத்துக்கூடிய வடிவத்தில் வந்து தாவரத்துக்கு அமையக்கூடியதாக இருக்குது. இந்த கால்சியம் நைட்ரேட் ப்ளஸ் மைக்ரோநியூட்ரியன்ட் கலந்த calci power அப்படிங்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டை பற்றி தான் நம்ம ப்ராடக்ட் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்கணும் அப்படின்னு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். calci power அப்படிங்கக்கூடிய இந்த மாலிகுல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மைக்ரோநியூட்ரியன் மற்றும் ப்ளஸ் வந்து கால்சியம் தென் நைட்ரஜன் இருக்க ஒரு வகையான கலவை. இதில் கால்சியம் ப்ளஸ் நைட்ரஜன் ப்ளஸ் வந்து மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொசிஷனில் அமைஞ்சிருக்கு. பொதுவாக வந்து இந்த calci பவரோட இதில் வந்து நைட்ரஜன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா 15.3% நைட்ரஜன் இருக்குது. கால்சியம் ஆக்சைடு வடிவத்தில் 26.5% இருக்குது. இருக்கலே ஹையஸ்ட் அமௌண்ட் ஆஃப் கால்சியம் அப்படிங்கிறது மார்க்கெட் இருக்கிறதுல இது ஒன்று தான் இருக்குது. சேம் சில பார்த்தோன்னா boron plus copper, ferric, manganese, zinc, organic complex 2% வரைக்கும் இதை கலந்துருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஆர்கானிக் கார்பன் அப்படிங்கிறது ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற பேரில் கூட்டு கலவையாக வந்து ஆர்கானிக் மினரல்ஸ் எல்லாமே 2% இருக்குது. இதோட நியூட்ரியன் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 6 சத்தம் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த போரானு, காப்பர், ஃபெரிக் எல்லாமே ரொம்ப 0.05, 0.03, 0.1 இந்த மாதிரி மைல்டு லெவலில் இருக்குது. இது எல்லாமே சிலேட்டர் வடிவம் அப்படிங்கிறாங்க. அதாவது என்டையராக அப்படிங்கிறது சிலேட்டர் அப்படிங்கிறது EDS சொல்லுவோம், எட்டா அப்படின்னு ஒரு வடிவம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சிலேட்டர் வடிவம் அப்படிங்கிறனால முழுசாக தாவரத்தில் எடுத்துக்கப்படும். இப்போ 2% 3% இருக்கக்கூடிய நியூட்ரன்ஸ் கொடுத்தா எந்த அளவுக்கு தாவரத்தை உறிஞ்சப்படுமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து சிலேட்டர் வடிவத்தில் இருக்கனால குயிக்காக பிளான்ட்டெல்லாம் அப்சர்வ் பண்ணப்படும் அப்படிங்கிறது தான் இதோட யூஎஸ்பி. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இன்னொரு முக்கியமாக இதில் ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. அந்த பாயிண்ட் அப்படிங்கிறது பாஸ்பரஸ் பூஸ்டர் அப்படிங்கிற பேரில் சொல்கிறாங்க. இந்த பாஸ்பரஸ் பூஸ்டர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா என்னென்னா ரியாலிட்டியில் பொதுவாக வந்து சிஎனை வந்து நம்ம பாஸ்பரஸ் சார்ந்த எந்த உரத்து கூட கலந்து போடக்கூடாது. அது போட்டோம்னா ப்ரிசிபிடேஷன் ஆயிரும். அதாவது வந்து தயிர் மாதிரி பிடிச்சிரும், கெட்டியாக மாறிடும், தெரிஞ்ச மாதிரி மாறிடும். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இதில் பாஸ்பரஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஏன் வந்து சேரக்கூடாது அப்படின்னா வந்து கால்சியம் அப்படிங்கிறது பாசிட்டிவ் ப்ளஸ்ஸு, பாஸ்பரஸ் அப்படிங்கிறது நெகட்டிவ் மைனஸ்ன்னு சொல்லுவோம். ரெண்டும் சேரும் பொழுது ஒரு வகையான புதிய வகை ரியாக்ஷனை தோற்று விட்டுரும். ஆனால் இதில் பாஸ்பரஸ் பூஸ்டர் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால இது என்ன பண்ணுது அப்படின்னா எந்த வகையான பாஸ்பரஸ் அந்த உரங்கள் கூட சேரும் பொழுதும் எந்த வகையும் தெரிஞ்சு போகிறதில்ல, கெட்டியாக போகிறதில்ல, வீணாக போகிறதில்ல, முழுக்க முழுக்க தாவரத்தை அப்டேக் பண்ணிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியுமே அது கொடுக்குது. ஸோ இந்த பாஸ்பரஸ் பூஸ்டர் அப்படிங்கிறது மார்க்கெட் இருக்கக்கூடிய எந்த வகையான கால்சியம் நைட்ரேட்லையும் கிடையாது அப்படிங்கிறது தான் இதோட நேசரமான உண்மை. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால்சியம் நைட்ரேட் கூட மைக்ரோநியூட்ரியன்ட் கலந்துருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மைக்ரோநியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது நம்ம தனியாக தான் கொடுக்கணும். கால்சியத்துக்குள்ளே மைக்ரோநியூட்ரியன்ட் ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் கலந்த மாதிரி எந்த ஒரு நியூட்ரியனுமே மார்க்கெட்டே கிடையாது. ஒன்று சிஎன் இருக்கும், சிஎன் போரான் இருக்கும், இவ்வளோ தான் மேக்ஸிமமாக இருக்கும். சிஎன் போரான் கூட ப்ளஸ் வந்து மற்ற மைக்ரோநியூட்ரியன்ஸ்லாம் கலந்த மாதிரி ஆர்கானிக் காம்ப்ளெக்ஸ் கலந்த மாதிரி மற்ற இப்போ உரங்கள் கூட சேர்க்கும்போது தரையாத மாதிரி இருக்கக்கூடிய ஒரே உரம் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இதோட பெரிய ஏக்கர் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது எவ்வளோ பரிந்துரை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஏக்கராக்கு 5 கிலோ கொடுத்தா போதும் அப்படின்னாங்க ஏர்லி ஸ்டேஜஸில். ஏன்னா எல்லாமுமே வந்து எடிபிள் ஃபார்மில் இருக்குது. இப்போ நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய CN அப்படிங்கிறது அதில் 15.5 18.3 நினைக்கிறேன் I think so. நார்மலாக இருக்கிற அதிகம் லெஸ் தென் 20% தான் இருக்கும். பட் எடுத்துக்கூடிய வடிவம் அப்படிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். அது வந்து கரைஞ்சி பிளான்ட்டெல்லாம் அப்டேக் பண்ணிப்பட்டு குவாலிட்டியை பொறுத்து இருக்குது. இப்போ யாராவது ஒரு சிஎன்லாம் எடுத்திங்கன்னா குயிக் அப்சர்வ் பண்ணிக்கும், நிறைய போகும். இப்போ மற்ற கம்பெனியில் எடுத்திங்கன்னா ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கும், பெருசாக அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் இருக்காது. இப்போ 800 900 ரூபாய்க்கே வந்து தமிழ்நாடு பேஸ் கம்பெனி நிறைய தமிழ்நாடு பேஸ் கம்பெனிஸ் எல்லாம் வந்து 800 900 ரூபாய்க்கே CN இருக்குது. ஆனால் அதெல்லாம் CN கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அப்போது இந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் இருக்கும் பொழுது இந்த கிராக்ஸோட இந்த கால்சி பவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க 5 கிலோ அப்படிங்கிறது ஒரு ஏக்கர் ரெக்கமெண்டேஷனாக இருக்குது. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது அப்போ 5 கிலோ போதுமா, அப்போ வந்து காஸ்ட் ஒரு 2000 ரூபா இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதோட காஸ்ட் அப்படிங்கிறது அதிகபட்சமாக வந்து 1000 ரூபாயிலேருந்து 1050 ரூபா அப்படிங்கிறது ஒரு பையோட காஸ்ட்டாக இருக்குது. ஒரு ஏக்கராவுக்கு 5 கிலோ அப்படிங்கிறது தான் பரிந்துரையாக இருக்குது. ஒரு தாவரம் முழுசாக எடுத்துக்கூடிய வடிவத்தில் எந்த உரங்கள் கூட சேர்ந்தாலும் ஒன்றும் ஆகாத மாதிரி அதிக வகையான மைக்ரோநியூட்ரியன்ஸோட மற்ற சத்துக்களோட சேர்ந்துருக்கக்கூடிய 23% நைட்டு பாஸ்பரஸ் இருக்கக்கூடிய 23% வந்து கால்சியம் இருக்கக்கூடிய ஒரு நிமிஷம். ஸோ அதிகப்படியாக வந்து 26.5% கால்சியம் இருக்கக்கூடிய மற்ற எல்லா வகையான நியூட்ரியன்ஸோடய சேர்ற மாதிரி அதே வகையில் போரானு, மெக்னீஷியம் ப்ளஸ் வந்து ஃபெர்ரிக்கு, மேங்கனீஸு, ஜிங்க் எல்லாமே கலந்த மாதிரி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாலிகுல் அப்படிங்கிறது இந்த கால்சி பவர் மட்டும்தான். இது நிறைய இடங்களில் வந்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கம்பெனியை பற்றி ஏகப்பட்ட ரிவ்யூ நம்ம கொடுத்துருக்கோம், உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த டைமில் கால்சியம் நைட்ரேட் அப்படிங்கிறது குளோபல் லெவல் ரொம்ப பெரிய டிமாண்டாக போயிட்டுருக்கு, உங்களுக்கு தெரியும். ஸோ குளோபல் லெவலில் என்ன வகை டிமாண்டு, எந்த வகையில் பிரச்சனை ஆகுது, அது மார்க்கெட்டில் இனிமேல் வருமா வராது அப்படிங்கிற பற்றி நான் ஒரு போன வீடியோவில் வந்து தெளிவாக கொடுத்துருந்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிருக்கும். ஸோ குளோபல் லெவலில் வந்து ப்ரைஸ், ஃபெர்டிலைசர்ஸ் ப்ரைஸ் அந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன் இருக்க போது இனி ஒரு காலங்களில் CN வந்து எந்த மாதிரி கிடைக்கும் கிடைக்காது அப்படிங்கிற பற்றி சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ஃபெர்டிலைசர் அப்படிங்கிறது ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 5 கிலோ 1000 ரூபாய் காஸ்ட்டுக்குள்ளே கிடைக்குது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து நமக்கு பெனிஃபிட் கூட. ரொம்ப சீப்பாக அது கொடுக்குற நியூட்டன் அதே நியூட்டன் இதில் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தாராளமாக அதை பற்றி புரிஞ்சுக்கணும். அதை ஈஸியாக அப்டேட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும். காய்கறி பயிர் வச்சுருக்கேன், கால்சியம்ங்கிறது ஒரு தாவரத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்கீங்க. தக்காளி வச்சுருக்கேன், வெங்காயம் வச்சுருக்கேன், இதில் வந்து கால்சியம் கொடுத்தா தான் நல்லா வந்து காய் சைனிங்காக பெருவாட்டாக கட்டிப்பிடிச்சு உட்காரும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த கால்சியம் அப்படிங்கிற நியூட்ரனை உபயோகப்படுத்தலாம். ஸோ மற்ற நியூட்ரனுக்கு இது கூட வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேன். பெரிய ஏக்கர் அப்படிங்கிறது 5 கிலோ, ஒரு காஸ்ட் அப்படிங்கிறது 1000 ரூபா அப்படிங்கிறதா வருது. 1000 ரூபாய்க்குள்ள ஒரு தாவர தேவையான நியூட்ரன் கொடுக்க முடியும். அதில் எல்லா வகையான சத்துக்களுமே கலந்துருக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கால்சியம் உபயோகப்படுத்துறது எந்த வகையிலும் குற்றம் இல்லை அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். இந்த வீடியோவை ஹார்டிகல்ச்சர் கிராஃப்ட் சொல்லக்கூடிய தோட்டக்கலைத்துறை பயிர் செய்யக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.